வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க வந்து வீட்டில் வந்ததை அப்படியே துரத்தி அடிச்சிடறாங்களா அந்த கிளவி, அந்த கிழட்டு டேய் வரறா வரறா அப்படின்னு சொல்லிட்டு மாசா சீனா ஒரு பக்கம் விஜய் போய் நிற்க, உடனே அந்த கிளவி பார்த்துட்டு என்னடா என்ன பார்த்து சித்தியை பார்த்து இப்படி முறைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே உன்னை பார்த்து முறைக்காம கொஞ்சம் அங்கே கொஞ்சம் பார் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராவில் நம்ம மல்லிக்குட்டியை தேடி வெண்பா குட்டியை தேடி மல்லிக்குட்டி வந்தது அழகாக அங்கே ஹெச்டி பிரிண்ட்ல எடுத்து வச்சுக்கிறாங்க. உங்களை யார் அவளை துரத்த சொன்னது? மல்லியை துரத்துறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? மல்லிக்கு எல்லா உரிமையும் இருக்குது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ நீ சத்தியம் பண்ணி தானே அங்கே நிற்க வச்ச, அவள் வந்தால் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்னடா அதனால தானே நான் துரத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை நீ என்கிட்ட ஒரு வார்த்தையான சொல்லிக்கணும். வெண்பா நைட்டெல்லாம் தூங்கலை சாப்பிடல, அவள் இன்னும் என்ன பண்ணா ஏது பண்ணா உங்களுக்கு ஒன்றுனா தெரியுமா? ஒரு மயிரும் தெரியாது. உங்களை அந்த வீட்டில் வச்சதே தப்பா போச்சு. ஒழுங்கு மரியாதை நீங்களும் அந்த வீட்டை விட்டு போயிருங்க. இன்னொரு டைம் என் மல்லியை தானே கஷ்டப்படுத்துனீங்க, ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு பாலாட்டு போய் வந்துடுவான் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசத்தில் ஒரு பக்கம் கோளாரா பேசுறாரு. உடனே இதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போகிறோன்னு சொல்லிட்டு பேக்கை தூக்க கிளம்பு கிளம்பு காத்து வரட்டுன்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு ஓரமாக போக, அதே சமயத்தில் மல்லியை போயிட்டு அழைச்சின்னு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டியை கூட்டினா அப்படியே சும்மா கார் எடுத்துன்னு ஒரு பக்கம் பறக்கிறாரு பாருங்க வேகம். அந்த வேகத்தில் போனால் என்ன நடக்குது சொல்லுங்க? கூட குழந்தை இருக்கு, பொறுமையாக போகணும்னு அறிவில்லை, தலக்காமலே நாலு போடணுங்க விஜய்க்கு போயிட்டு. சரி உடனே ஸ்லோவாக பண்ணிட்டாரு. உடனே நான் சொன்ன உடனே ஸ்லோ ஆகிட்டாரு. இப்போ ஸ்லோவாகவே ஒரு பக்கம் வேகமாக போயின்னு இருக்காரு. போயின்னு இருக்கும்போது திடீர்னு அப்படியே சும்மா பாதி வழியில் நம்ம மல்லிக்கிறாங்களா அப்படியே சும்மா காருக்கு முன்னாடி வந்து நிற்க, அடிப்பாவி நீ எல்லாம் அறிவுக்குதான் இவ்வளோ வேகத்தில் வந்து நிற்கிறா, வந்து வேகத்தில் இடிச்சா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேக்கை போட்டால் அப்படியே சும்மா சுர் சுர் சுருன்னு கட் பண்ணி அப்படியே சும்மா போயிட்டாங்க. பக்கம் நிற்கிறாங்க. அப்படியே நின்றா உடனே அந்த பக்கம் தானே அவங்க அண்ணன் ஓடி வராரு. மல்லி இந்த அண்ணனை ஏமாத்திட்டு உன்னால போக முடியாது, இந்த அண்ணன் இருக்கிற வரையும் உன்னை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வராரு. உடனே என்னடா உனக்கு பிரச்சனை, நீயும் வாழ மாட்டேன்டா, உன் தங்கச்சியும் வாழ விட மாட்டேன்டா, யாரா நீ அண்ணா அண்ணன்னு சொல்லிட்டு அவன் வாழ்க்கையை நாசனம் பண்ணுறேடா சாமி. ஃபர்ஸ்ட்டு உன் பொண்டாட்டி நாசனம் பண்ணா, இப்போ நீ நாசனம் பண்ணுற, ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கூட்டாக சேர்ந்துன்னு கும்மி அடிக்கிறது தான் வேலைடா, இதை விட்டா வேறு வேலை இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு நாம கேட்டால் சிச்சிருவாங்க. அதனால நானாலும் கேட்க மாட்டேன், நீங்களே அதை பக்கம் கேட்டு விட்டுருங்க. நல்லா நாக்க புட்டுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேளுங்க நெருக்கு நெருக்குன்னு, அதுக்கப்புறம் அவங்க வாயை திறக்க மாட்டாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வியூ இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, இந்த வியூ லொக்கேஷன் நல்லா இருந்தால் இந்த ஊரை சுற்றி காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, வந்து எனக்கு பிரியாணி வாங்கி தந்தால் போதும், எல்லா ஊரையும் நான் சுற்றி காட்டிடுறேன். சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக போனது போச்சு வந்தது வந்துச்சு அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி ஒரு பக்கம் வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ வெண்பா குட்டிக்கு ஒரே சந்தோஷம். அப்படியே அம்மாவை கட்டி போச்சுன்னு ஒரு பக்கம் ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையும் ஜலிலாடும் அந்த மாதிரி சந்தோஷமாக போயின்னு இருக்க குடும்ப வாழ்க்கை பரவாயில்லையே, பார்க்கும்போது நம்மளுக்கும் நல்லா தான் இருக்குது. அதே சமயத்தில் கரெக்டாக ரஞ்சிதம் இருக்காள், அவர் இருந்து சூடு சொன்னாலும் திருப்பி வீட்டு முன்னாடி போய் பார்த்தா அங்கேயே நிற்கிறா. எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லாமல் இல்லை, உங்களை விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி, இது கெட்டலனே சொல்லிட்டுலாம். சரி சரி போய் தொலைங்க, வேற என்ன பண்ணுறது? என் மல்லியை வந்துட்டேன், நீங்களும் போய் ஒரு பக்கம் இருக்க. நீங்கள் சீரியல்லேருந்து ஓரம் போயிட்டா உங்களை நீங்கள் இருந்தால் தான் ஒரு என்டர்டைன்மெண்ட்டு, ஒரு போட்டிக்கு ஒரு பொறாமைக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். ஆடியன்ஸும் கொஞ்சம் நல்லா பார்ப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் எல்லாம் போயிட்டா சீரியலே ஒரு பக்கம் மொக்கையாக போயிடும். சரி சரி ஒன்றும் இல்லை போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் நிற்க விட்டு அடுத்த செகண்ட் என்ன பண்ண போகிறான்னு சொல்லிட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டெண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு தெரிக.